வணக்கம். பிஎன்சி செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்றைய முக்கிய செய்திகள். உச்சநீதிமன்றத்திற்கு குடியரசுத் தலைவர் பதினான்கு கேள்விகளை எழுப்பியுள்ளார். தமிழக அரசின் மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஜே பி பர்திவாலா, ஆர் மகாதேவன் அமர்வு கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி முக்கிய தீர்ப்பு வழங்கியது. மாநில அரசின் மசோதா குறித்து ஒரு மாதத்திற்குள் ஆளுநர் முடிவு எடுக்க வேண்டும். மாநில ஆளுநர்கள் அனுப்பும் மசோதாக்கள் குறித்து மூன்று மாதங்களுக்குள் குடியரசுத் தலைவர் முடிவு எடுக்க வேண்டும். இந்த நிலையில் இந்த தீர்ப்பு தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதினான்கு கேள்விகளை எழுப்பியுள்ளார். அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆளுநர் செயல்பாடுகளுக்கு எவ்வித காலக்கெடுவும் நிர்ணயம் செய்யப்படவில்லை. அப்படி இருக்க நீதிமன்ற உத்தரவு மூலம் ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா உள்ளிட்ட பதினான்கு கேள்விகளை எழுப்பியுள்ளார். வாக்கு சேகரிக்க தொடங்கிய முதல்வர் ஊட்டி மலர் கண்காட்சியில் அரியணையில் அமர்ந்து வாக்கு சேகரித்தார். ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் புகழ்பெற்ற நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை முதல்வர் மு க stalin மே பதினைந்தாம் தேதி திறந்து வைத்தார். அதன் பின்னர் மலர் கண்காட்சியை மனைவி துர்காவுடன் பார்வையிட்ட முதல்வர் ஆயிரக்கணக்கான மலர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ள அரியணையில் அமர்ந்து போட்டோ ஷூட் எடுத்துக்கொண்டார். அப்போது உதய சூரியனுக்கு ஓட்டு போடுங்க என்று பூங்காவில் இருந்தவர்களிடம் முதல்வர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஈரோட்டில் வயதான தம்பதி படுகொலை சம்பவத்தில் தொடர் போராட்டங்களை நடத்த உள்ளதாக அண்ணாமலை கூறியதற்கு பழைய தலைவர் என்பதை மறந்துவிட்டு இன்னும் தலைவராக நீடிப்பதாக நினைத்துக் கொண்டு அண்ணாமலை பேசி வருகிறார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனா அண்ணாமலையா என்பதை அவர்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் பேசினார். சென்னையில் டாஸ்மாக் நிறுவன அதிகாரிகள் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த முறைகேடுகள் தொடர்பாக தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். டாஸ்மாகில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பது கண்டறியப்பட்டு உள்ளதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தனர். கூடுதல் நிதி ஒதுக்காமல் புதிய பயனாளிகளுக்கு ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுப்பீங்க? ராமதாஸ் கேள்வி. இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. நன்றி.